ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய சேனலில் TNPSCயில் சோசியல்லேருந்து கண்டிப்பாக கேட்குறாங்க. அதனால் இன்றைக்கி நம்ம சிக்ஸ்த்து சோசியல் புக்கில் ஃபஸ்ட்டு பாடத்தில் லைன் பை லைனாக இருக்க உண்மையெல்லாம் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்து history புக்கில் ஃபஸ்ட்டு முதல் பருவத்தோட முதல் பாடம் என்னென்னா வரலாறு என்றால் என்ன. பாடத்து பேரே அதுதான். பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா ஒரு ஃபஸ்ட்டில் ஒரு ஸ்டோரி மாதிரி இருக்கும். அதனால என்ன பண்ணீங்கன்னா அம்மா தமிழினி ஸோ அந்த மாதிரி தான் இருக்கும். அதனால என்ன பண்ணுறது, இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா அது முக்கியமானதை மட்டும் எடுத்து பார்க்க போகிறோம். சரியா? முக்கியமானது என்னென்னா அதில் தகவல் பேழை அப்படின்னு இருக்கு பாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னா வரலாற்றின் காலம் ஆண்டுகளில் கணக்கிடப்படுகிறது. இது கிமு அதாவது போ ஆகும் கிறித்து பிறப்பதற்கு முன்பு, அடுத்தது பொது ஆண்டிற்கு முன், மற்றும் கிபி கிறித்து பிறப்பதற்கு பின் பொது ஆண்டு என அளப்படி எனப்படுகிறது. போ ஆ மூணா பொது ஆண்டிற்கு முன், பொது ஆண்டிற்கு பின். ஸோ ரெண்டு இது இருக்குது. ஓகேவா? இது கீழே பார்த்தீங்கன்னா ஒரு லைன்ஸ் கொடுத்துருக்காங்க, அதை நீங்கள் பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இது ஒரு முக்கியமானது. வரலாறு என்பது கடந்த கால நிகழ்வுகளின் கால வரிசை பதிவு. சரியா? இந்த அளவுக்கு பாருங்கள். இது வந்து கொஞ்சம் இம்பார்ட்டண்ட்டாக உள்ளது. வரலாறு என்பது கடந்த கால நிகழ்வுகளின் கால வரிசை பதிவு. சரியா? அடுத்தது பார்த்தீங்கன்னா இது எல்லாமே ஒரு கதையாக தான் இருக்கும். சரி, அதனால் இதெல்லாம் விட்டுருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வரிசையாக போங்க. வரிசையாக போனீங்கன்னா கீழே என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வரலாறு என்ற கிரேக்க சொல்லான ஹிஸ்டோரியா என்பதிலிருந்து பெறப்பட்டது. இதன் பொருள் விசாரிப்பதன் மூலம் கற்றல் என்பதாகும். சரியா? இதுக்கு என்ன தெரியுமா? விசாரிப்பதன் மூலம் கற்றல் என்பதாகும். இதில் பாருங்கள், வரலாறு என்பதற்கு லத் கிரேக்க சொல். சரியா? இது வந்து ஹிஸ்டோரியா என்பதிலிருந்து பெறப்பட்டது. இதன் பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா விசாரிப்பதன் மூலம் கற்றதாகும். இது ஒரு கொஸ்டின். சரியா? இதை நீங்கள் மறந்துடாமல் பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இதே மேலே வந்தீங்கன்னா இது ஃபுல்லாகவே உங்களுக்கு கதையாக தான் இருக்கும். சரியா? அதனால என்ன பண்ணியிருக்கோம், அதை அப்படியே விட்டுருவோம். சரியா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கீழே வந்துட்டே இருந்தீங்கன்னா வரலாற்றின் முந்தைய கால மக்களின் வாழ்க்கை முறையை புரிந்து கொள்ள பிற சான்றுகள் எவை அம்மா அப்படின்னு கேட்குறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா இதில் கொடுத்துருக்காருங்க பாருங்க, புதிய கற்காலம் பழைய கற்காலம் அப்படின்னு. சரியா? புதிய கற்காலம் அப்படின்னா அந்த பச்சை கலரில் இருக்குல்ல அது பிரம்மகிரி, பையம்பள்ளி, சிரண்ட், டவோஜிலா, கேடிங், கோல்வாடியா, மகாரா அதெல்லாம் பார்த்தீங்கன்னா புதிய கற்காலம். வெண்கால காலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த வெண்கலம் படம் போட்டது, அதாவது லோத்தல், அது லோத்தல் மட்டும்தான் இப்போதைக்கு இருக்குது. சரியா? அடுத்து இரும்பு கற்காலம் பார்த்தீங்கன்னா ஹல்லூர், ஆதிச்சநல்லூர் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இரு இரும்பு காலம். சரியா? அடுத்த பழைய கற்காலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிம்போட்கா, வேறு என்ன இருக்குது, கங்கான்சி பள்ளத்தாக்கு, அடுத்துன்னு புர்ஜஹோம் அதெல்லாம் இருக்குது. சரியா? அடுத்தது பார்த்தீங்கன்னா கீழே போவோம். கற்கால மனிதர்கள் எப்படி வேட்டையாடினார்கள்? மலைப்பகுதிகளிலும் குகைச்சுவர்களிலும் வரையப்பட்டுள்ள பாறை ஓவியங்களிலிருந்து தெரிந்து கொள்கிறோம் அம்மா. அவங்கெல்லாம் எப்படி வேட்டையாடினாங்களோ அதை பார்த்தீங்கன்னா அந்த பாறை ஓவியத்துலேருந்து தெரிஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான கொஸ்டின். சரியா? நாணயவியல் படிப்பை பார்த்தீங்கன்னா என்ன சொல்லுவாங்கன்னா நாணய நாணயங்கள் பற்றிய படிப்பு நாணயவியல். சரியா? அடுத்து எழுத்துப்பொறி படிப்புகள் கல்வெட்டியல். சரியா? எழுத்துப்பொறிகள் பற்றிய படிப்பு கல்வெட்டியல். அதாவது கல்வெட்டுலாம் பற்றி படிக்கிறோம்ல, அதெல்லாம் எழுத்துப்பொறிலாம் இருக்குல்ல, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன சொல்லுவாங்கன்னா கல்வெட்டியல் அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா? அடுத்தது பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ஒரு கதையாக தான் இருக்கும். ஸோ அதனால் என்ன பண்ணுறீங்கன்னா கீழே பார்த்தீங்கன்னா மதச்சார்பற்ற இலக்கியம், மதச்சார்பு இலக்கியம், ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஓரளவுக்கு பார்த்து வச்சுக்கோங்க. சரியா? அடுத்தது பார்த்தீங்கன்னா பின்னாடி வாங்க. அடுத்தது வந்தீங்கன்னா இதில் இருக்கும் பாருங்கள், முந்தைய காலம். சரியா? இதாக இருக்குது பாருங்கள். வரலாற்றுக்கு முந்தைய காலம் என்பது கற்கருவிகளை பயன்படுத்தியதற்கு எழுதும் முறைகளை கண்டுபிடித்ததற்கும் இடைப்பட்ட காலமாகும். சரியா? இது கூட உங்களுக்கு இந்த கொஸ்டின்லாம் கேட்கலாம். வரல வரலாற்றுக்கு முந்தைய காலம் என்பது கற்கருவிகளை பயன்படுத்தியதற்கும் எழுதும் முறைகளை கண்டுபிடித்ததற்கும் இடைப்பட்ட காலம். சரியா? அடுத்தது பார்த்தீங்கன்னா வட வரலாற்று தொடக்க காலம் என்றால் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. வரலாற்றுக்கும் வரலாற்றுக்கு முந்தைய காலத்திற்கும் இடைப்பட்ட காலம்தான் வரலாற்றுக்கும் தொடக்க காலம். சரியா? அடுத்தது பார்த்தீங்கன்னா கீழே பாருங்கள், இது ஒரு இந்த பாரா இருக்குது பாருங்கள். இது வந்து ஒரு முக்கியமான விஷயம். இந்த பாராவை நீங்கள் கரெக்டாக பார்த்து வச்சுக்கோங்க. ஏன்னா அந்த பாராவில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப் நாம் நவீன கருவிகளுடன் மிக பாதுகாப்பாக வாழ்கிறோம். ஆனால் வேட்டையாடுதலை தொழிலாக கொண்டிருந்த பழங்கால மனிதர்கள் அப்படி பாதுகாப்பான சூழலில் வாழவில்லை. அவர்கள் வாழ்ந்து வந்த குகைகளுக்குள் கொடிய விலங்குகள் நுழைந்துவிடும். அவை எதிர்பாராமல் வரும்போது மனிதர்களால் அவற்றை அறிய முடியாமற் போனதுண்டு. ஆனால் அவர்களுடன் திரிந்து கொண்டிருந்த நாய்கள் தமது கூர்மையான மோப்ப உணர்வினால் விலங்குகளின் வருகையை அறிந்து கொண்டு குரைத்தன. இதை கண்ட மனிதர்கள் நாய்களை பழக்கி தங்கள் பாதுகாப்பிற்காகவும் வேட்டையாட வேட்டையாடுவதற்காகவும் வேட்டையாட போகும்போதும் உடன் அழைத்து சென்றனர். அதாவது வேட்டையாட போகும்போது எதை அழைச்சிட்டு போனாங்க அப்படின்னு கேட்பாங்க. பூனை, ஆடு அந்த மாதிரி கொஸ்டின் கேட்டிருப்பாங்க. நம்ம கரெக்டாக என்ன பண்ணணும், நாயின்னு கரெக்டாக எழுதிடணும். சரியா? இது இது பார்த்தீங்கன்னா வலிமை மிக்க பேரரசர் அசோகர். சரியா? அசோகரை பற்றி ஒரு ஃபுல்லாக ஒரு டீட்டெயிலாக ஒன்று இருக்கும். சரியா? இதை நீங்கள் படிச்சீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். பண்டைய அரசர்களில் பேரும் புகழும் பெற்ற அரசர் அசோகர். இவரது ஆட்சியில்தான் புத்த மதம் ஆசியாவின் பல்வேறு பகுதிகளுக்கு பரவியது. கலிங்க போருக்கு பின் பல உயிர்கள் மடிவதைக் கண்டு வருந்தி போர் கொடுப்பதை கைவிட்டார். அதற்கு பிறகு புத்த சமயத்தை தழுவி அமைதியையும் அறத்தையும் பரப்புவதற்காக தன் வாழ்வையே அர்ப்பணித்தார். பொதுமக்களுக்கு அவர் ஆற்றிய சேவை முன்மாதிரியாக விளங்கியது. வெற்றிக்கு பின் போரை துறந்த முதல் அரசர் அசோகர் தான். ஸோ இதெல்லாம் கூட உங்களுக்கு கொஸ்டினாக கேட்கலாம். வெற்றிக்கு பின் போரை துறந்த முதல் அரசர் யாருன்னா அசோகர் தான். சரியா? உலகிலேயே முதன் முதலாக விலங்குகளுக்கு தனியே மருத்துவமனை அமைத்து தந்தவரும் அசோகர் தான். சரியா?
இதுவும் உங்களுக்கு கொஸ்டின் கேட்கலாம். விலங்குகளுக்கு முதன் முதலாக மருத்துவமனை அமைத்து தந்தவர் யாருன்னா அசோகர். அவர் உருவாக்கிய சாலைகள் நாம் பயன்படுத்தி கொண்டு இருக்கிறோம். நமது தேசிய கொடியில் இடம்பெற்றுள்ள இருபத்தி நாலு ஆரக்கல் சக்கரம் அசோகர் நிறுவிய சாரநாத் கட்ரோனில் உள்ள முத்திரையிலிருந்து பெறப்பட்டது. அதாவது அசோகர் நிறுவியது அப்படின்னு கேட்பாங்க. இல்லைன்னா அசோக சக்கரத்திலேருந்து எடுக்கப்பட்ட இருபத்தி நாலு வளையங்கள் யாருடைய இதுலேருந்து எடுக்கப்பட்டது அப்படின்னு கேட்பாங்க. இல்லை ஆரக்கால் சக்கரம் எத்தனை வளையங்களை கொண்டது அப்படின்னு கூட கேட்பாங்க. சரியா? அதனால என்ன பண்ணுறீங்கன்னா இதை ஃபுல்லாக நீங்கள் படித்து ஞாபகத்தில் வச்சுக்கிட்டா ஓகே தான். சரியா? அடுத்து இதிலிருந்து அசோகரது முக்கியத்துவத்தை அறியலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா, ஆனால் இத்தகைய சிறப்புகளை கொண்ட அரசர் குறித்த தகவல்கள் வரலாற்றின் பக்கங்களில் பத்தொன்பதாம் நூற்றாண்டு வரை இடம்பெறவே இல்லை. ஆங்கிலேய வரலாற்று ஆய்வாளர்களான William Jones, James Prinsep, Alexander Cunningham போன்றவர்கள் வரலாற்று ஆய்வுகள் மூலம் கண்டுபிடித்த வரலாற்று சான்றுகள் தான் மாமன்னர் அசோகரின் சிறப்புகளை வெளி உலகிற்கு கொண்டு வந்தன. ஸோ யார் யாரெல்லாம் அவங்களுடைய வெளியுலகிற்கு கொண்டு வந்தாங்கன்னா William Jones, James Prinsep, Alexander Cunningham. சரியா? அவங்க மூணு பேர் தான். இதை நீங்கள் கரெக்டாக ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா சார்லஸ் ஆலன் என்னும் ஆங்கில எழுத்தாளர் அசோகர் குறித்த அனைத்து வரலாற்று ஆவணங்களையும் சேகரித்து தொகுத்து நூலாக வெளியிட்டார். நூலாக வெளியிட்டவர் யாருன்னு கேட்டிங்கன்னா இவர் தான். சரியா? சார்லஸ் ஆலன். அடுத்தது பார்த்திங்கன்னா அந்த நூலின் பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா the search for the Indian lost emperor. இதுதான் அவர் எழுதினது. எழுதுனது யாருன்னா சார்லஸ் ஆலன். சரியா? அவர் எழுதின புக்கு பேர் தான் அதுதான். சரியா? அடுத்தது பார்த்திங்கன்னா இதோட சான்று எங்கெங்கே கிடைக்குதுன்னா சாஞ்சி ஸ்துபியிலும் சாரநாத் கட்ரூனிலும் காணப்படுகிறது. சரியா? இது ஒரு கொஸ்டின். ஓகேவா? அதனால நீங்கள் பார்த்துக்கோங்க. இதான் சாஞ்சி ஸ்துபி, சாரநாத் கட்ரூன். சரியா? அடுத்தது பார்த்தீங்கன்னா கீழே என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அவ்வளோதான், இதோட முடிஞ்சிருச்சு. அடுத்தது என்ன இருக்குன்னா அந்த இதுதான் இருக்குது. ஓகேவா? கீழே ஒன்று இருக்குது பாருங்கள். இதில் மீள்பார்வைன்னு இருக்குது பாருங்கள், அதை பார்த்து வச்சுக்கோங்க. வரலாற்றுக்கு முந்தைய கால மக்களின் வாழ்வியலை கற்கார் கற்கருவிகள், பாறை மற்றும் ஓவியங்கள், புதைபடிமங்கள் மற்றும் அழகு அகழாய்வுப் பொருட்கள் மூலம் அறிந்து கொள்ளலாம். வரலாற்றுக்கு முந்தைய காலத்துக்கும் வரலாற்றுக்கும் இடைப்பட்ட காலம் தொடக்க கால வரலாறு என அழைக்கப்படுகிறது. பழங்கால மனிதர்கள் தங்கள் பாதுகாப்பிற்காகவும் வேட்டைக்காகவும் நாய்களை பழக்கப்படுத்தினார்கள். பேரரசர் அசோகர் அமைதி, அறம் ஆகியவற்றை பின்பற்றினார். நமது தேசிய கொடியில் இடம்பெற்றுள்ள இருபத்தி நாலு ஆரக்கால் சக்கரம் அசோகர் நிறுவிய சாரநாத் கற்றூணின் லட்சணையாகும். சரியா? அடுத்தது பார்த்திங்கன்னா ஆதாரங்கள்னா சோர்சஸ், முன்னோர்கள்னா ஆன்செஸ்டர்ஸ், தம்மானா தர்மா, நினைவு சின்னம்னா மெமண்ட், கல்வெட்டுனா இன்ஸ்கிரிப்ஷன், வரலாற்று ஆசிரியர்னா ஹிஸ்டோரியன். சரியா? இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கலைச்சொற்கள், இதெல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக தேவைப்படும். அடுத்தது பார்த்தீங்கன்னா அதோட இந்த புக் பேக் கொஸ்டின் இருக்குது, அதை நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இது பார்த்தீங்கன்னா என்னென்னா வரலாறு என்றால் என்ன சிக்ஸ்த்து பிடிஎஃப். இது பிடிச்சிருந்துச்சுன்னா உங்களோட நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.